1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் திகதி முதல் ஒரு வார காலம் இலங்கையில் இடம்பெற்ற கலவரங்களில் உயிரிழந்தவர்களின் நினைவாக கருத்தரங்கு இடம்பெற்றது. இந்த நினைவு கருத்தரங்கில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சிகளின் முக்கியஸ்தர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
ஜூலை படுகொலை என்பதை நாங்கள் யாரும் மறந்துவிட முடியாது. தொடர்ச்சியான இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்ட இனமான நாங்கள் இன்று கொக்குத்தொடுவாயிலும் செம்மணியிலும் சம்பூரிலும் திருகோணமலையிலும் நாங்கள் மனித எலும்புக்கூடுகளாக எங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். நான் அல்லது இதில் இருக்கிறவர்கள் எங்களுடைய காலத்தில் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், அதை பெற்றுத் தருவோம், இதை பெற்றுத் தருவோம் என்று நாங்கள் உண்மையில பொய் சொல்ல இல்லை. நாங்கள் அடுத்த சந்ததியிடம் இதனை வெப்பந்தணியாமல் கொண்டு போய் கொடுக்கிற ஒரு கடமையை மட்டும்தான் எங்களால் ஆற்ற முடியும். அதனை தவற விடாமல் கையாளுகின்ற அந்த உணர்வுகளை கையளிக்கின்ற ஒரு நிகழ்வுதான் இன்றைய இந்த ஜூலை படுகொலையினுடைய நினைவு நாள்.
எங்களை பாதுகாக்க வேண்டிய அரசு தான் எங்களுக்கு எதிராக அந்த பயங்கரவாதத்தை முதல் கட்டமாக எங்களுக்கு எதிராக எய்கின்றது. அவ்வகையான ஒரு கட்டமைப்பில் இருந்து நாங்கள் எங்களை பாதுகாக்க முடியாது. அதான் எங்களுடைய வரலாறு. நாங்கள் சும்மா சிங்கள மக்களையோ அல்லது சிங்கள அரசியல்வாதிகளையோ தலைவர்களையோ வெறுக்கிறவர்களாக பிறந்ததே கிடையாது. அவர்களுக்கு எதிராக ஆயுதமேந்தி போராட வேண்டிய ஒரு இடத்துக்கு நாங்கள் தள்ளப்படுறோமாக இருந்தால் அதுக்கு ஒரு வரலாறு இருக்கின்றது. நாங்கள் எங்களை பாதுகாக்க முடியாத ஒரு கட்டமைப்பு இருக்கின்றது, ஒரு அரசு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு ஒரு ஒற்றையாட்சி கட்டமைப்பு. அந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பிலே சிங்கள பௌத்த தேசியவாதம் அந்த கட்டமைப்பை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, அந்த சிங்கள பௌத்த தேசியவாதம் எங்களை எதிரியாக பார்க்கின்ற பொழுது நாங்கள் எங்களை பாதுகாக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். பாதுகாக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்ற பொழுது எங்களுடைய அரசியல் தலைவர்கள் ஒரு பாதுகாப்பை உருவாக்க வேண்டும் என்றதுக்காக தங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை முன்வைக்கிறார்கள்.